நார்மலாக அந்த செவன் ஏஹெச் பேட்டரி வந்து லெட் ஆசிட் பேட்டரி பார்த்தப்போ இதுக்கு இப்போ லித்தியம் வந்து மாற்று வந்தாச்சு. ஸோ இதில் அமேசான் ப்ராடக்ட் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். இந்த twelve volt lithium ion battery பார்த்தா உங்களுக்கு வந்து வைஃபை மோடம்க்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் அந்த ஏர் ப்ரெஷர் பம்பு, தள்ளுவண்டி கடையெல்லாம் மேலே பார்த்தா சோலார் பேனல் வச்சு உள்ள சின்ன பேட்டரி வச்சுருப்பாங்க, லெட் ஆசிட் பேட்டரி. அதுக்கு பதிலாக இந்த பேட்டரி நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்படி வந்து எக்கச்சக்கமான அப்ளைன்சஸ் இருக்குது. இதை பற்றின புரிஞ்சவங்க இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. இதுக்கான கீழே buying link, Amazon buying link கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணிருக்கேன். ஜென்ரலாக அதுக்கு முன்னாடி உள்ளதை பார்த்தா ஒரு செவன் ஏஹெச் தான் வந்து twelve volt seven Ah battery தான் பார்த்துருப்போம். பட் ஆனால் இது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து twelve volt ten Ah lithium ion battery. So வந்து உங்களுக்கு சார்ஜர் உள்ளேயே பி பிஎம்எஸ்ஸாக இருக்கிறதுனால நீங்கள் நார்மலாக சார்ஜ் பண்ணக்கூடிய twelve volt one amps charger, two amps இல்லை செவன் ஃபிஃப்டி மில்லி ஆம்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இதை வச்சு நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த பேட்டரிக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. நார்மலான லெட் ஆசிட் பார்த்தோன்னா ஒரு இரநூறுலேருந்து ஐநூறு தடவை தான் சார்ஜ் டிஸ்சார்ஜ் பண்ணிக்க முடியும் அதோட சைக்கிள். பட் அதான் லித்தியம் பார்த்தோன்னா ஒரு மினிமம் தௌசண்ட் டைம்ஸ் பண்ணிக்க முடியும்னு சொல்லி இதில் சொல்லியிருக்காங்க. இதுக்கான கீழே buying link, Amazon buying link கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணிருக்கேன்.